Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். யூடியூப் விவசாய சேனலோட டெக்னிக்கல் நான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கேன். தர்பூசணி பழ சாகுபடியில் எந்தெந்த கம்பெனிகள்லாம் வந்து டாப் 4 and 5 1 2 3 4 இருக்காங்க அப்படிங்கிற டேட்டா பேஸை பற்றி வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரீமியம் விவசாய ஒருத்தர் கேட்டிருந்தார். ஸோ வழக்கமாக தர்பூசணியோட மார்க்கெட் என்ன, அதோட மார்க்கெட் சைஸ் என்ன, மார்க்கெட் பொட்டன்ஷியாலிட்டி என்ன, எந்தெந்த கம்பெனிகள் வந்து கோல் வச்சுறாங்க, எந்த கம்பெனிகள் ரொம்ப ஹைஃபையாக பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா நல்ல கம்பெனியை சூஸ் பண்ணுறது வந்து விவசாயிகளுக்கு நிறைய பேருக்கு தெளிவு இல்லாமல் இருக்கும். ஸோ எந்த கம்பெனி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஐடியா இல்லாமல் இருக்கு இல்லையா? ஸோ மார்க்கெட் டேட்டா பேஸ் எடுக்கிறது மூலமாக வந்து மார்க்கெட் ரிசர்ச் பண்ணுறது மூலமாக வந்து எந்தெந்த கம்பெனிகள் அதிகமாக பண்ணுறாங்க, ஒரு கம்பெனி அதிகமாக விற்கிது அப்படின்னா அதை கண்டிப்பாக குவாலிட்டி இல்லாமல் விற்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி டேட்டா பேஸை பேஸ் பண்ணி சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சிலரோட ஃபோக்கஸ். அப்படி இருக்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் எங்களோட யூடியூப் விவசாயியோட பிரீமியம் விவசாயி ஒருத்தர் வந்து இந்த கேள்வி எங்ககிட்ட கேட்டிருந்தாரு. ஸோ இதை ஒரு வீடியோவே போடுறோம் ப்ரோ, உங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் இந்த வீடியோ நான் போடுறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்தெந்த கம்பெனிகள் டாப்பாக வந்து விற்றுட்டு இருக்கிறாங்க, எந்தெந்த மார்க்கெட்டில் விற்கிறாங்க, எந்த செக்மெண்ட்டில் அதிகமாக விற்கிறாங்க, இந்த ஒரு 4 கம்பெனி தான் மொத்த மார்க்கெட்டே ஆட்டி படைக்கிறாங்க. அந்த 4 கம்பெனி என்னென்ன கம்பெனி, டாப் டு பாட்டம் இன்றைக்கி இந்த வீடியோவில் தர்பூசணி பழ சாகுபடியில் கோலோச்சி இருக்கக்கூடிய டாப் 5 கம்பெனிஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூடியூப் விவசாயத்தினோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome to viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் தர்பூசணி பழ சாகுபடியில் கோலோச்சிருக்கக்கூடிய டாப் 5 கம்பெனிஸை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். பொதுவாக தர்பூசணி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மேற்கத்திய மாவட்டங்களான கொங்கு பெல்ட்டில் கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குது. பர்டிகுலர் தர்பூசணி அப்படின்னா திண்டிவனத்துக்கு மேலே, கேடிசிசிக்கு கீழே, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, சூனாம்பேடு இந்த மார்க்கெட்டில் தான் ரொம்ப அதிகமான தர்பூசணி அப்படிங்கிறது விளையுது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கும். அதை விட்டால் திருப்பூரில் கொஞ்சம் தாராபுரம், பல்லடம், காங்கேயம், உடுமலை, பொள்ளாச்சி இந்த ட்ராக்லையும் இருக்கும். அதை தாண்டி தொண்டாமுத்தூர் ட்ராக்ல கொஞ்சம் உண்டு. அப்படியே டவுன் சவுத்தில் எங்கெல்லாம் ட்ரிப்ரிகேஷன் இருக்கோ இன்றைக்கி வைடராக எல்லா மாவட்டங்களுமே இந்த வருஷம் ஒரு பெரிய சஸ்பென்ஸான விஷயம் என்ன அப்படின்னா சிவகங்கை, ராம்நாடு இந்த டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து அதிகமாக மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா விவசாயிகள் வந்து தண்ணி எங்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் தாராளமாக உபயோகப்படுத்துற அளவுக்கு ஆகிப்போச்சு இந்த ரியாலிட்டி. இப்போது இதுக்கு முன்னாடிலாம் மார்க்கெட் அப்படின்றது இப்போலாம் மார்க்கெட் அப்படிங்கிற இல்லாமல் எல்லா ஊர்லையுமே விலை விற்றுது அப்படின்னா அந்த பயிர் வைக்கக்கூடிய மென்டாலிட்டி எல்லாத்துக்குமே இருக்குது. ஸோ ரகங்களை சூஸ் பண்ணுறதுல வந்து விவசாயிகளுக்கு நிறையவே வந்து டவுட் இருக்குது. எந்த ரகங்கள் நல்லாயிருக்கும், இந்த ரகம் நல்லா இருக்குமா, அந்த ரகம் நல்லா இருக்குமா. மொத்தம் இதில் 2 டைப் ஆஃப் கேட்டகரி வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஒன்று பார்த்திங்க அப்படின்னா வந்து வரிக்காயின்னு சொல்லக்கூடிய பச்சைக்காய், நம்ம நார்மலாக எல்லாருமே சாப்பிட்றது. இன்னொன்று ஐஸ் பாக்ஸ்னு சொல்லக்கூடிய கருப்பு காயின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டும் தான் வந்து இதில் மேஜர் பெரிய டிவிஷன் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐஸ் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் வருஷம் ஃபுல்லாக வைக்கக்கூடியது, வருஷம் ஃபுல்லாக வளரும் இது. ஒரு அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பராமரிப்பும் கொஞ்சம் கூட, மற்ற நாளை விட இது கொஞ்சம் கூட செலவு, பாக்கெட் ரேட்டும் கூட வரும். 850 ரூபா to 950 ரூபா அந்த ரேஞ்ச் வரைக்கும் உங்களுக்கு நல்ல கம்பெனிலேருந்து ஓரளவுக்கு மீடியம் கம்பெனி வரைக்கும் ரேட் இருக்கும்.
நார்மல் பாக்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 350 ரூபா to 430 ரூபா அந்த ரேஞ்சில் உங்களுக்கு வரிக்காய் வந்து ரேட் இருக்கும். ஸோ இதில் டாப் 5 கம்பெனிஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா பேஸ் அப்படிங்கிறது மொத்தம் மார்க்கெட்டோட பொட்டன்ஷியல் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க 15,000 கிலோ அப்படிங்கிறது தான் மார்க்கெட்டோட பொட்டன்ஷியல். ஏன்னா ஒரு ஏக்கராவுக்கு அதிகபட்சம் அரை கிலோ அப்படிங்கிறது தான் சீட் ரெக்கமெண்டேஷன். 8 பாக்கெட்லேருந்து அதிகபட்சம் 10 பாக்கெட் போடுவாங்க ஒரு ஏக்கராவுக்கு. 8 பாக்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வரிக்காயை பொறுத்த வரைக்கும் 8 பாக்கெட்டு 8 × 50 400 கிராம் தான் வந்து உங்களுக்கான சீட் ரேட்டு. இதே வந்து நீங்கள் இந்த பாக்கெட் எடுத்துக்கிட்டீங்க, லைக் வந்து என்னது ஐஸ் பாக்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 4 பாக்கெட் தான் ஏக்கர் ரெக்கமெண்டேஷன். 4 பாக்கெட்டுக்கு 4 5 200 கிராம் தான் சீட் ரெக்கமெண்டேஷன். இதுதான் வந்து மொத்த கான்செப்ட். சீடு கவுண்ட் தான் இங்கே வந்து மேட்ரு. ஆனாலும் இந்த மார்க்கெட் பொட்டன்ஷியலோட டன்னஸில் தான் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. 15,000 டன் 15,000 கிலோ அப்படின்னு சொல்கிறது 5 மெட்ரிக் டன் அப்படிங்கிறது தான் வந்து தமிழ்நாட்டோட மொத்த மார்க்கெட் சைஸ் அப்படிங்கிறது லாஸ்ட் இயர் டேட்டா வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த டேட்டா படி பார்த்தீங்கன்னா டாப் 2 பொசிஷன் யாரை ஆக்குபை பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒன்று வந்து Syngenta India limited. சிஞ்செண்டாவில் வெஜிடபிள் டிவிஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. சிஞ்செண்டா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 ரகங்கள் இருக்குது. ஒன்று வந்து டிராகன் கிங், இன்னொன்று வந்து ஜூப்ளி கிங். இந்த ரெண்டுமே வந்து டிராகன் கிங் அப்படிங்கிறது பச்சை வரிக்காய், இன்னொன்று இந்த ஜூப்ளி கிங் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா வந்து ஐஸ் பாக்ஸ் காய். இதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு செக்மெண்டேஷன் இருக்கும். நீங்கள் நான் இவங்களுக்கு அப்புறம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போது சிஞ்செண்டாவும் இன்னொன்று நாம்தாரி சீட் 2 பேரும் தான் வந்து டாப் முன்ன பண்ண. இவங்க 2 பேருமே சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 9 to 9.5 ton மெட்டு சேல்ஸ் வந்து எடுத்துடுறாங்க. இப்போ நாம்தாரை பொறுத்த வரைக்கும் ஒரு NS அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த ரகம் அப்படிங்கிறது தான் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஃபெமிலியராக எல்லா பக்கமும் மூவ் ஆகிட்டு இருக்கும். இது வந்து வரிக்காய் டைப்பை சேர்ந்தது. இந்த 2 பேரும் தான் வந்து டாப் 2 ரேஞ்சஸில் இருக்காங்க. ஒருத்தர் இவங்க ஒரு தடவை இவங்க முன்னாடி வருவாங்க, இல்லை ஒரு தடவை அவங்க முன்னாடி வருவாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து இவங்க பேயர் செமினிஸ் நிறுவனத்தை சார்ந்த ஒரு ரகம் இருக்குது. இப்போ மேலே காட்டிக்கக்கூடிய இந்த ரகம் தான். இந்த ரகம் அப்படிங்கிறது டாப் 3 பொசிஷனில் வரும். ஸோ எப்பவுமே வந்து இவங்க அந்த தேர்ட் பொசிஷன் தக்க வச்சுட்டே இருக்கிறாங்க. இவங்களுக்கும் டாடா தானியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகாராஜான்னு ஒரு ரகம் இருக்குது. மகாராஜாங்கிறது இன்னொரு லோக்கல் கம்பெனிலுமே மகாராஜா அப்படின்னு ஒரு பிராண்டில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு தான் வந்து ரொம்ப தேர்ட் அண்ட் ஃபோர்த் பொசிஷனில் இருக்கிறாங்க. இவங்களை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெரிய அளவில் சொல்லிக்கக்கூடிய கம்பெனிகள் அப்படிங்கிறது ஓவராக பெருசாக கிடையாது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். நோ நியூ சீடை சேர்ந்த அவங்க கம்பெனியில் பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணா அப்படின்னு ஒரு ரகம் இருக்குது. நோ நியூ சீடு அப்படிங்கிறது KTC அப்படிங்கிற பேர் அழைக்கப்படக்கூடிய இந்த பப்பாளி ரெட் லேடி பப்பாளி இருக்கு இல்லையா, அந்த வெரைட்டி அதிகமாக கொடுக்குறவங்க அவங்க தான். அதே மாதிரி இந்த KTX சொல்லக்கூடிய ஒரு முள்ளங்கி ரகத்தை கொடுக்குறவங்களும் அவங்க தான். இந்த நோ நியூ சீடு அப்படிங்கிறதும் இந்த சக்காட்டா சீடு அப்படிங்கிற நிறுவனம், இவங்க ஒரு 5-6 பேர் தான் வந்து கீ பிளேயர்ஸ். ஸோ இவங்களை தாண்டி வந்து மற்றவங்களாம் சின்ன சின்ன சோட்ட மோட்டா ஆளுங்க தான் நிறையா இருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு தாலுக்காக்கு தகுந்த மாதிரி ஒரு சில வெரைட்டி இருக்கும். புதுசாக வந்த கம்பெனிக்கெல்லாம் நிறைய வைப்பாங்க. ஈவன் தோ இந்த மொத்த 5 டன் மார்க்கெட்டில் 9 to 9 ton market 9,000லேருந்து 10,000 kilo வரைக்கும் இந்த சிஞ்செண்டா விதை நிறுவனமும் நாம்தாரி விதை நிறுவனமுமே அதிகமான இதை வந்து பர்ச்சேஸ் வந்து எடுத்துக்கிறாங்க. மற்றவங்க தான் மிச்சத்தில் இருக்கிறத ஒரு 10,000 பாக்கெட், 20,000 பாக்கெட், 5,000 பாக்கெட் இந்த மாதிரி பாக்கெட் அப்படிங்கிறது 50 கிராம் அப்படிங்கிறது. ஸோ இந்த கணக்கில் வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த ஷேர் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நேசரமான உண்மை. ஸோ எதுக்காக இந்த டேட்டா உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ யாரெல்லாம் எந்த அளவுக்கு விற்றுருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் எவ்வளோ தூரம் மக்கள் அதை வாங்கியிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு அது குவாலிட்டி மேலே ஒரு காம்பேக்ட் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ இதிலிருந்து நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ டாப் 3 கம்பெனி எடுத்திங்கன்னா ஒன்று பேயர் செமினிஸ், நம்பர் 3 பொசிஷனில் இருக்குது. நம்பர் 2 பொறுத்த வரைக்கும் நாம்தாரி சீடு, நம்பர் 1 சிஞ்செண்டா. இந்த 3 பேர் தான் வந்து டாப் 3 பொசிஷனில் இருக்கிறாங்க. ஸோ விவசாயிகள் நீங்கள் அடுத்த தடவை நீங்கள் தர்பூசணி பழம் சாகுபடி பண்ண போகிறீங்க அப்படின்னா எந்த ரகங்களை போடலாம் அப்படிங்கிறத இந்த டேட்டா பேஸ் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு ஒரு கிளியாரிட்டி கொடுக்குறேன். ஸோ பொதுவாக ரகங்களை பற்றி ரிவ்யூ கொடுக்குறோம், அதெல்லாம் எப்படி இருக்குது, அந்த ஒவ்வொரு கீ ஃபீச்சர்ஸ் கொடுக்குறதையும் தாண்டி மார்க்கெட்டில் லாஸ்ட் என்னென்ன டேட்டா படி விற்றுருக்காங்க, யார் டாப்பில் இருக்கா அப்படிங்கிற டேட்டா தெரியப்படுத்துறது மூலமாக விவசாயிகளுக்கு இது ஒரு அவேர்னஸாக இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ எல்லாம் சொல்லி ஆசைப்பட்றேன். ஸோ பொதுவாகவே வந்து நம்ம யூடியூப்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் டாப் 2ல் இருக்கக்கூடிய நாம்தாரி அண்ட் சிஞ்செண்டா ரெண்டுமே நம்ம வந்து விவசாயிகளுக்கு கேட்கறது வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோம். இருந்தாலும் நம்ம சிஞ்செண்டா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவோம். காரணம் என்ன அப்படின்னா சிஞ்செண்டா is MNC company, அவங்க எந்த வகையிலுமே குவாலிட்டியில் எந்த ஆஸ்பெக்ட்லுமே <coughs> வந்து ப்ராப்ளம் இருக்காது. ஸோ சிஞ்செண்டா ப்ளஸ் வந்து நாம்தாரி ரெண்டில் எதுனாலும் நீங்கள் தாராளமாக போகலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கூடிய சஜஷன். ஸோ இதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராடக்ட் ரிவ்யூ இல்லை வேறு ஏதாவது வந்து ப்ராடக்ட்டை பற்றின டேட்டாவோ தேவைப்படுது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் விவசாய சம்மந்தப்பட்ட எல்லாத்த கூட தெரிஞ்சுக்கிறதுக்கு நடவுலேருந்து அறுவு வரைக்கும் தர்பூசணி பழ சாகுபடியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டில் வந்து வாட்ஸ்அப் குழுக்கான லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே வந்தது மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க கூட விவசாயிகளை ஒன்று திரட்டி அவங்களுக்கு பயிர் வாரியாக நாள் வாரியாக உங்களுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விவசாய சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு www.pachanu.in அப்படிங்கிற வெப்சைட்டில் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சனு அப்படி மொபைல் அப்ளிகேஷனாகவும் இருக்குது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட எல்லா தகவலையும் நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத இது மூலமாக சொல்லி ஆசைப்படுறேன். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறது மறக்காமல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.